ஷாபுன் நஷாஃபி இபாதத்தில்லா, அவன் இந்த உலகத்தில் வாழ்ந்த காலங்களில் இளமை பருவத்தில் அல்லாஹ்வுடைய இபாதத்தோடு கழித்த அந்த வாலிபன், தனது வாழ்க்கையை இபாதத்தோடு கழித்த வாலிபன். இந்த வாலிபத்துடைய இந்த இளமை பருவத்துடைய பெருமை தெரியாத சில சகோதரர்கள் அதை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த இளமை பருவம் என்பது தான் நினைக்கின்ற எல்லாவற்றையும் செய்கின்ற ஒரு பருவம். தன்னுடைய உள்ளம் எதை சொல்லுதோ அதை செய்கின்ற பருவம். சகோதரர்களே, ஒரு சகோதரன் இந்த இளமை பருவத்தை சரியாக கழிப்பானாக இருந்தால் நாளை அவன் சுவனத்துக்கு போறதுக்கு மிச்சம் லேசா இருக்கும். அதற்கு மாற்றமாக அவருடைய இளமை பருவத்தை ஒரு சகோதரர் அல்லாஹ் விரும்ப விதத்திலே கழிப்பானாக இருந்தால் இந்த உலகத்திலும் கை சேதம், நாளை மறுமையிலும் கை சேதம். சகோதரர்களே, இன்று அந்நிய கலாச்சாரம், அந்நிய மதம் எல்லாம் இளைஞர்களைத்தான் குறிவைக்கிறது. ஏன் தெரியுமா? ஒரு சமூகத்துடைய முன்னேற்றமும் சமூகத்துடைய வீழ்ச்சியும் இளைஞர்களில் இருக்கின்றது. இந்த அதிகமான முஸ்லிம் ஊர்களில் இந்த போதைக்கு அடிமையாக இருப்பவர்கள் இளைஞர்கள். அவர்களுக்கு போதையை கொடுத்து அவர்களை பழக்கி அவருடைய வாழ்க்கை சீரழிக்கப்படுகிறது.